Hello viewers, welcome back. வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே கடைசி நாள் ஆயிடுச்சு.
ஐயோ, தபக்கில் வயறானே. கரண்டியா? இந்தாங்க. ஓ, சாப்பாடா? சுட்ட சுட்ட இருக்கு. இந்த அப்படி.
உங்களுக்கான ஒரு டாஸ்க். இது ஐஏஎஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. முடிஞ்சா சால்வ் பண்ணுங்க பார்ப்போம். If A is the brother of B, B is the father of C and D is the wife of A, then how is D related to C? நல்லா யோசிச்சு உங்கள் ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம். மேடையில் பொண்ணு ஸ்வீட் கொடுக்கும்போது மாப்பிள்ளைகிட்ட பொண்ணு லைட்டாக விளையாண்டதுக்கு ரெண்டு முறையும் ஸ்வீட்டை தட்டி விட்டுட்டான். அடுத்த செகண்ட் அந்த பொண்ணோட ஃபேஸே மாறிடுச்சு. தலைவன் எப்பயும் போல நெளிச்சிருக்காப்புல, அது சறுக்கிடுச்சு. இவர் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது, வாவ் what a dance! அந்த மூன் வாக்கை மறந்துட்டீங்க. இவர் தான் கேர்ள் ஃப்ரெண்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் திடீர்னு இந்த லேடி,
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டீங்க அவருக்கு. இந்த மலையிலையும் கொடையை விரிச்சு அசால்ட்டா தூங்கிட்டு இருக்காரு.
அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
உள்ள போன சரக்கு அப்படி சோகமா இருக்கிறவங்களாம் ஏன் குடிக்கிறாங்கன்னு இவரை பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சுது. சரக்கு உள்ள போனதும்
Pulling out the coupe at the lot. Told him fuck 12, fuck SWAT. Busting all the bells out the box. I just hit a lick with the box.
ஏர்போர்ட்ல இந்த லேடி vlog எடுத்துட்டு வரும்போது பின்னாடி அந்த அங்கிள்,
என்ன கட்ட.
ஆனா அடுத்த செகண்டே
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அவர் என்ன பண்ணுவார் பாவம். இதெல்லாம் மென்னோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்டு. இந்த பொண்ணுங்க வண்டி ஓட்டினா மட்டும் பிரேக்கே பிடிக்காது போல. பாவம், அநியாயமாக அந்த கோழியை கொன்னுட்டியம்மா. நிறைய கல்யாண வீடுங்களில் வர்றவங்களை welcome பண்ணுறதுக்காக இந்த பொம்மையை வச்சு பார்த்துருப்போம். அப்படி இந்த கல்யாணத்தில் இவர் அந்த பொம்மையை பார்த்ததும்
கும்புற சாமி.
சரிப்பா.
கும்புற சாமி.
திடீர்னு டென்ஷன் ஆயிட்டாரு. தலைவர் சரக்க போட்டிருப்பாரு போல, அதான் பொம்மைக்கு ஆளுக்கும் வித்தியாசம் தெரியாம கோவப்பட்டுட்டு இருக்காரு.
கும்புற சாமி.
டேய் பார்த்து வாடா, தண்ணியில வலிக்கிட போது.
நான் பெரிய ரேஸ்ன்னு நினச்சிக்கிட்டு சகதிக்குள்ள வண்டி ஓட்டியிருக்கான். அது புனித நீரில் குளிச்சா நல்லதுன்னு வீடியோ காலில் இருந்த ஹஸ்பண்டை அப்படியே ஃபோனை முக்கி குளிப்பாட்டிடுச்சு. என்னம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க? தற்குறித்தனத்தோட உச்சக்கட்டமால இருக்கு.
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
அங்க பாரு, கேமரால நம்ம மூஞ்சி தெரியுது. ஆமா, ஏர்போர்ட்டுக்குள்ள இந்த குரங்கு எப்படி புகுந்ததுன்னு தெரியல.
साइड में हटिए, मैडम को आने दीजिए। आइए मैडम, आइए, चलिए, take it easy, take it easy, silence.
ஆனா ரொம்ப மரியாதையா வழி அனுப்பி வச்சிருந்தாங்க. இங்க பண்டிகை காலத்துலலாம் பஸ்ல போக எப்படி இடம் பிடிக்கணும்னு இவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. முன்னாடி ஓடி போனாலாம் இடம் கிடைக்காது தம்பி, இப்படி புகுந்தாதான் உண்டு. பாரு என் பொண்டாட்டி எப்படி ஏறி குதிக்கிறான்னு, அம்புட்டு எக்ஸ்பீரியன்ஸ்டா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
ப்ரோ பாறை மேல நின்று எப்படி சர்க்கஸ் வித்தை காட்டியிருந்தாருன்னு பாருங்க. ஜஸ்ட்ல தப்பிச்சிட்டாரு, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஐயோ போச்சே.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
என்ன இந்த பொண்ணை சுற்றி இத்தனை பேர் நிற்கிறாங்க? ஓ டேய், பொண்ணுங்க குண்டு எறியும் போது கொஞ்சம் தள்ளி நின்னுங்கடா.
Women.
அதான் சொன்னனே. ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நாங்கள் உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை. அடுத்தடுத்து பெஸ்ட்டாக வீடியோஸ் கொடுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
பெஞ்சல் புயல் கரையை கடக்க.
இந்த மனுஷன்
அடிங்க, இன்னும் நல்லா போச்சு, அடிங்க. ஆடிக்கிட்டு இருக்கான் சார்.
சும்மா மலையில சோப்பெல்லாம் போட்டு குதூகலமாக குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க.
டீமுக்கு விளையாட வந்த இந்த பொண்ணு தனியா விழுந்து விழுந்து விளையாண்டுட்டு இருக்கு.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இந்த அக்கா டேபிள் டென்னிஸ் விளையாடலாம் நினைச்சது தப்பா போச்சு. ஃப்ளூக்கில் கூட ஒரு தடவை படலை. தம்பி அது வேற நல்லா தான் நடந்து வந்தாப்ல. ஆனால் திடீர்னு ஸ்லிப் ஆனதும் ஐயோ, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரும்போது இந்த பொண்ணு வரும்போதே சம்பவம் நடந்துருச்சே.
இடிக்கிற இடியில அத பீஸ் பீஸ் ஆக்குறேன் பாரு.
பஸ்ல கூட எதையும் பிடிக்காம வந்துடலாம், ஆனா போட்ல முடியவே முடியாது. பொண்ணுங்க வண்டி ஓட்டிட்டு போறாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நல்ல வேளை அவர் சூதானமா தப்பிச்சிட்டாரு. கொண்டு வந்த குப்பைய குப்பை தொட்டிக்குள்ள போடுறேன்னு
யாரும் பார்க்கல.
இங்க நடந்த ஒரு மார்ச் ஃபாஸ்ட் அப்போ இது அந்த பொண்ணோட best ஃப்ரெண்டு போல நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கு. பன்றிகளும் நக்கல் பிடிச்ச விலங்கு தான். அது மேலே தண்ணி அடித்ததும்
No, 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 no.
பனிக்காலத்தில் வீட்டுக்கு வெளியே கால் எடுத்து வச்சாலே கோயிலுக்கு வெளியே ஏகப்பட்ட செருப்பை கலத்தி போட்டிருப்பாங்க. அதில் ஒரு செருப்பை பார்த்து இவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏன்னா செருப்பை பூட்டு போட்டு லாக் பண்ணி வச்சுட்டு போயிருக்கான். அவருக்கு பல செருப்பு காணாம போயிருந்திருக்கும் போல. இந்த குரங்கு ஒரு சரம் சிப்ஸை அலைக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
என்ன பண்ணிடுவாங்க? எடு ஒரு சரம் லேஸ் போயிட்ட. ஆமா, இன்னைக்கு மத்தியான சாப்பாடு இதுதான். ஒரு பிஸ்கட் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு வாழைப்பழம் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க?
கயிறு இழுக்கிற போட்டிலாம் கடைசியா இப்படி ஒரு ஆளை தான் நிறுத்திருப்பாங்க. ஆனா இங்க
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவரே ஒருத்தர் பிடிச்சி இழுக்கணும் போலயே.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ட்ரெக்கிங் போகும்போது சில அடிகள் விழதான் செய்யும். மலைக்கு எதமா சரக்கு போட்ட மது பிரியர் அந்த மலையிலேயே என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்காருன்னு பாருங்க.
சுத்தி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல என்டர்டெயின்மெண்ட் தான்.
வண்டியில் உள்ள போல்ட்டெல்லாம் ஸ்பேனர் வச்சு கலத்தி தானே பார்த்துருப்பீங்க. ஆனால் இவர் விரலையே ஸ்பேனர் ஆக்கிட்டாரு. தனக்கு கிடைச்ச ஆறாவது விரலை அற்புதமாக யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த மரத்தில் இருந்த ஓந்தான் வித்தியாசமாக ஓடி இருந்தது. அந்த செவுத்தை உடைப்பன்னு ஒத்த காலில் நின்றுருக்கான். எப்படின்னு பாருங்க. ஒரு கால் உள்ள மாட்டிக்கிச்சு. இவர் ஒரு நாள் ஃபுல்லாக கட்டின செவுரை தொட்டதும்
கர்மத்தை ராத்திரி பூரா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்.
காலேஜில் கிளாஸ் பிடிக்கலனா ஈஸியாக வெளியே போயிடலாம். இந்த பொண்ணு அசால்ட்டாக ஜன்னல் கம்பி வழியா வெளியே போயிட்டு உள்ளே வந்துடுச்சு.
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
கை கழுவுற பைப்பில் இவர் ஒரு பாட்டிலை சொருவி,
இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
நல்லா இருக்கே இந்த ஐடியா.
காமிச்சிட்டா.
இந்த பொண்ணு ஸ்கூட்டியில் போகும்போது என்ன முடி பாம்பு மாதிரி படம் எடுக்குது.
அதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு அடுத்தடுத்து பெஸ்ட்டான வீடியோஸ் கொடுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டாக்டர் கல்யாணம் நடந்தா அவர் எப்படி தாலி கட்டுவார்னு தெரியுமா? இதோ மூணு முடிச்ச தையல் போடுற மாதிரியே போடுறாரு. ஒரு ஜூல இந்த பாண்டா பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகுதுல. இங்க போர் போட்டுட்டு பைப்பை இறக்கும் போது பைப்பை லாக் பண்ண வேண்டிய நேரத்தில் இந்த டிஷ்ஷெல்லாம் வீட்டோட மாடியில் மாட்டி தான் பார்த்துருப்பீங்க. இங்க பாருங்க, ஒருத்தன் பிரிட்ஜுக்கு மேலே டிஷ்ஷை மாட்டி வச்சிருக்கான். ஆனால் அந்த கனெக்ஷன் எங்கடா போகுது அது தெரிலையே. பாதி பேர் சரக்கடிச்சதும் வேற ஆளா மாறிடுவாங்க. அப்படி இவரு யாரா மாறி இருந்தாருன்னு பாருங்க.
ஹை ஜம்ப் தாண்ட ஓடி வந்த பொண்ணு வந்த வேகத்துக்கு கொஞ்சம் வெளியே தாண்டிடுச்சு. குரங்கு சேட்டனா சும்மாவா? வீட்டு முன்னாடி நிறுத்தியிருந்த பைக்கை பைக் ஓனர் பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாரு. என்ன ஒரு வினோதமான மிக்சி. இதை பாருங்க, எதுக்கு இப்படி சுத்திட்டு இருக்கு? வயசுல இந்த அக்கா சைக்கிள் ஓட்டி கத்துக்க நினைச்சிருக்காங்க. ஆனா பாவம் சொல்லி கொடுக்கத்தான் ஆள் இல்லை. ஓ, இந்த அக்கா அந்த போர்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஒரு பழக்கடையில் இவர் 2 கிலோ ஆப்பிள் கேட்டிருந்திருக்காரு. ஆனால் 2 கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. அதை எப்படி சரி பண்ணாருன்னா, பெட்ரோல் பங்க்ல பாட்டிலெல்லாம் பெட்ரோல் தர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
नहीं मिलेगा।
எங்ககிட்டே வா, இப்போ பாருங்க. தம்பி வண்டியோட பெட்ரோல் டேங்கே தூக்கிட்டு வந்துட்டாப்புல. இப்போ ஊற்றி தானே ஆகணும். இந்த நாய் ஓடி வந்த வேகத்துக்கு ஈரத்தில் நிற்க முடியல. பிரேக் பிடிக்காம வண்டி கவுந்துடுச்சு. என்னை எவனாலையும் அசைக்க முடியாதுடா டேய், இந்த நாயை தவிர. பொண்ணுங்க வண்டி ஓட்டும் போது மற்றவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா,
என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
சாச்சே அந்த பொண்ணு ஷார்ட்கட்டில் போயிருக்கு. இப்படி சுற்றி போனால் டைம் ஆகும்ல. விளையாடும் போது இந்த அக்கா பாலை ஏற்றிட்டு மல்லாக்க விழுந்துடுச்சு. இவரை பாருங்க, முடியில்லாத தலைக்கு எதுக்கு சீப்பு? இப்படி சீவி சீவி தான் முடியெல்லாம் போயிருந்திருக்கும் போல. இந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறதுக்கு மிஷினை இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். கல்யாண பொண்ணு ஸ்டேஜுக்கு வரும்போது மாப்பிள்ளை பாசமாக கையை கொடுத்தாரு. ஆனால் பொண்ணு அவரை ஒரே இலா இழுத்து கீழே தள்ளிடுச்சு.
இப்ப விடுறா பாப்போம்.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு தாண்டி ஆண்டி.
ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டா.
வாங்குறவர் கூட மெதுவாக தான் தட்டி பார்த்தாரு. ஆனா இவன்
என்ன இப்படி தட்டிக்கிட்டு இந்த பாரு.
இந்த கரடியை ரெண்டு நாய் துரத்தி இருந்திருக்கு. ஆனா அந்த கரடி இங்க சிவப்பு சட்டை லோடு வண்டி கிளம்புனது தெரியாம அங்க வண்டி இருக்குன்னு நினைச்சு
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
மலையில நனைஞ்சிடக்கூடாதுன்னு ஓடி வந்தவங்க பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு பழத்தை காட்டி அந்த குரங்கை அலக்கழிச்சிருந்தாரு. இப்பெல்லாம் அவசரத்துக்கு கால் பண்ணா
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களிலிருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம்.
கல்யாண மேடையில.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.